Traders Point அன்பர்களுக்கு சிறப்பு வணக்கம். நம்மளுடைய LERNING DISCUSSIONS எல்லாம் இன்னிலிருந்தே நம்ம ஆரம்பிச்சிடலாம். நம்மளோட நோக்கமே வந்து நோ எமோஷன், நோ டென்ஷன். நம்ம சரியான புரிதல் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, even any kind of the business, any kind of the job, எதை பே பா எதை பார்த்தாலும், எங்கே நம்ம சுச்சுவேஷனில் அக்காமடேட் ஆனாலும் நமக்கு வந்து அதோட சரியான புரிதலும், அந்த சூழலுக்கு ஏற்ப நம்மளுக்கு உண்டான அறிவும், அதுக்கு உண்டான personal qualities and mental qualities இருந்துட்டதுன்னா நமக்கு எப்போதுமே டென்ஷன் கிடையாது, எப்போதும் நமக்கு எமோஷன்ஸும் கிடையாது. அந்த வகையில் தான் நம்ம இது எல்லாத்தையுமே லீட் பண்ண போகிறோம். நம்மளோட முக்கியமான குறிக்கோளே வந்து அறிவு சார்ந்த பயிற்சியும் பயிற்சியுடன் கூடிய முயற்சியும் என்றைக்கும் தோத்ததா சரித்திரமே கிடையாது. சில நேரம் தவறலாம், ஆனால் தோக்கவே தோக்காது. இதை இந்த முயற்சி இந்த இதுக்கு உண்டான முயற்சியை தான் இப்போ நம்ம எடுக்க போகிறோம். நம்ம அதில் ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க வேண்டியது approach to the share market. Share மார்க்கெட்னா என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். Investing, investor and trading, trader, traders இவங்க யாருங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். Play with fundamentally screened companies versus winning horse. நம்ம வந்து நல்ல கம்பெனிஸை, குவாலிட்டி கம்பெனிஸை எடுத்துக்கிறது, இல்லாட்டி வின்னிங் ஹார்ஸில் நம்ம கம்பெனிஸை செலக்ட் பண்ணி போகிறோமா, இந்த ரெண்டுத்துக்கும் இருக்கக்கூடிய டிஃப்ரென்ஸ் இதை தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்படின்னு சொன்னால் ஒரு அடிப்படை மார்க்கெட்டை பற்றின ஒரு அடிப்படை புரிதல் நமக்கு கிடைக்கும். அதுக்கு முன்னாடி ஏன் நமக்கு வந்து ஷேர் மார்க்கெட் INVESTMENT தேவையா அப்படின்னு சொன்னாக்க, ஆல்டர்னேட்டிவாக நமக்கு வந்து ரொம்ப செக்யூர்டு INVESTMENT எஃப்டி போடுறோம். அது வந்து நமக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இன்ட்ரெஸ்ட் ரேட் வந்து இன்றைக்கி இருக்கக்கூடிய இன்ஃப்ளேஷன் ரேட்டுக்கோ காஸ்ட் ஆஃப் லிவிங்க்கோ மேட்ச் ஆகாமல் இருக்கும். ஸோ இப்போ ஆல்டர்னேட்டிவாக நம்மளுடைய INVESTMENT போர்ட்ஃபோலியோவை கொஞ்சம் செக்யூர்ட், கொஞ்சம் வெல்த் மேக்ஸிமைசேஷனில் போடுறோம். சே ஷேர் மார்க்கெட்டுங்கிறது வெல்த் மேக்ஸிமைசேஷன், இது ப்ராஃபிட் மேக்ஸிமைசேஷன் கிடையாது, இது வெல்த் மேக்ஸிமைசேஷன். பிஸ்னஸுக்கே அதுதான் இருக்கும். ஸோ இப்போ இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு ஸ்டாண்டிங்கில் நம்ம கொஞ்சம் லாங் ஸ்டாண்டிங்கில் போடுறோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு டிவிடெண்ட்டும் கிடச்சிரும். அதே சமயத்தில் அதோட ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகும்போது வெல்த்தும் நமக்கு கிடச்சிரும். இன்வெஸ்டர்ஸ்னால் யார் அப்படின்னு சொன்னாக்க, இவங்களும் ட்ரேடர் தான். ட்ரேடருக்கு உண்டான குவாலிட்டி இருக்கும். பட் ட்ரேடிங்கிறது கன்சிஸ்டண்ட்டாக இருக்காது, ஒரு ஸ்டாண்டர்டைஸ்டாக இருக்காது. ஃப்ரீக்வன்சி கன்சிஸ்டன்சினா ஒரு ஃப்ரீக்வன்சியில் இருக்காது. ஒரு ஒரு பை ஒரு செல் இருக்கலாம் அட்மோஸ்ட், அது இருக்கலாம். கூட நடுவில் வேணால் ஒரு சில சமயம் விற்று வாங்கிக்கலாம் ஒன் ஆர் டூ டைம்ஸ். அப்போ இவங்க ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஃபீல்டில் இருக்கும்போது ஒரு ரெண்டு தடவை, ஒரு தடவை ரெண்டு தடவை தான் இவங்களோட பை செல்லே இருக்கும். இவங்கெல்லாம் வந்து இன்வெஸ்டர்ஸ். சில பேர் இருக்கிறாங்க, அந்த இதில் ஐபிஓவில் வாங்கி போட்டு விட்டுட்டு நான் அந்த கம்பெனியை கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கிறவங்களும் இருப்பாங்க. டிவிடெண்ட்டை என்ஜாய் பண்ணுவாங்க. அந்த மாதிரியும் ஆளுங்க இருப்பாங்க. அவங்களாம் ட்ரூ இன்வெஸ்டர்ஸ். ட்ரேடர்ஸ் யார் வேற இங்கே பார்க்கும்போது கொஞ்சம் ஃப்ரீக்வன்சி ஆஃப் பை செல் அவங்க கூட எடுத்துக்குவாங்க கம்பேர் டு இன்வெஸ்டர்ஸ். அது வந்து த்ரீ இயர்ஸாக த்ரீ இயர்ஸ்க்கு ஒன்ஸாக கூட இருக்கலாம், இல்லாட்டி ஆனுவலைஸ்டாக இருக்கலாம், குவார்ட்டர்லியாக இருக்கலாம், மந்த்லியாக இருக்கலாம், வீக்லியாக இருக்கலாம், டெய்லியாக இருக்கலாம். இவங்க எல்லாருமே ட்ரேடர்ஸ். ஆனால் frequency of buy and sell தான் வேறு வேறையாக இருக்கும். அதே அதுக்கு ஈக்குவலாக தான் நமக்கு ரிட்டர்ன்ஸும் முன்ன பின்ன கிடைக்கும். இதில் நம்ம யார் நம்ம யார் இது எல்லாமே depends on the individual, financial capability, risk taking capacity, confident அந்த பர்சனுக்கு தேவை. அதை பேஸ் பண்ணி நம்ம ஆனுவலைஸ்டு ட்ரேடராக குவாலி quarterly, monthly, weekly, daily trade பண்ணுறோமா அப்படிங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணிக்கணும். எந்த கிரவுண்டில் ப்ளே பண்ண போகிறோங்கிறத நம்ம தான் டிசைட் பண்ணணும். இப்போ மாரத்தான் அத்லெட் எடுத்தோம்னு வச்சுக்கோங்களேன், மாரத்தானுக்கு நம்ம வந்து ட்ரைனிங் எடுத்துட்டு திடீர்னு ஹண்ட்ரட் மீட்டர்ஸுக்கு நீ போய் ஓடு அப்படின்னு சொன்னாக்க அவன் வந்து ஆனுவலைஸ்டு அண்டு இது வந்து ஷார்ட் டேர்ம் ட்ரேடராக இருப்பான். ஆனால் அவனை கொண்டு போய் இன்ட்ராடேல நீ போட்டு எடு போட்டு எடுனாக்கா அவன் எடுக்கவே முடியாது. அவனுக்கு அந்த குவாலிட்டியே வராது. என்னது இது பிரேக் அவுட் ஆகவே இல்லை, அந்த அந்த மாதிரியான சிந்தனையில் இருக்கும். மந்த்லி ட்ரேடரும் டெய்லி ட்ரேட்குள்ளே வரமாட்டாங்க. ஆனால் டே ட்ரேடர்ஸ் என்ன பண்ணுவாங்க, என்னையா அது நூறுரூவா சம்பாதிக்கிறதுக்கு மாதம் பூரா உட்காந்துட்டு இருக்கிற, ஒரே நாளில் சம்பாதிக்கிறேன்ட்டு அவன் குயிக்காக சம்பாதிப்பான். நம்ம வந்து அந்த மாதிரி அந்த வேகமாக ஓடுற நூற்ற நூறு மீட்டர் உலகம்லாம் எம் ஒம்பது செகண்டில் ஓடுற மாதிரிலாம் ஓட முடியாதவங்க சில பேர் இருப்பாங்க. அந்த நீ ஏன் இவ்வளோ நாள் உட்காந்துக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பைத்தியக்காரா அப்படின்னு சொல்லிட்டு டே ட்ரேடில் பண்ணுறவங்களும் இருப்பாங்க. இது எல்லாமே depends upon the person, person quality, skill, அவருடைய quickness, financial capacity, risk taking capacity, confident, இதை பேஸ் பண்ணி தான் இருக்குது. நம்ம தான் இதில் டிசைட் பண்ணிக்கணும் நம்ம எந்த கிரவுண்டில் ப்ளே பண்ண போகிறோம். எல்லா கிரவுண்டுக்கும் ஆப்ஷன் இருக்குது. இது ரைட்டு இது தப்புன்னு கிடையாது. எல்லா கிரவுண்ட்லேயும் ஆப்ஷன் இருக்குது, அதுக்கு ஈக்குவலான ரிஸ்க்கும் இருக்குது. இதை நம்ம புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் நம்ம எந்த கிரவுண்டில் ப்ளே பண்ண போகிறோங்கிறது தெரிஞ்சுக்கலாம். ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் நம்ம இது பண்ணிக்க வேண்டியதில்லை, சிறுமைப்படுத்திக்க வேண்டியது இல்லை. நம்மளோட ப்ளே பண்ண போகிறவங்க யார், நம்ம ப்ளே பண்ணுறோம் சரி, நம்மளோட ப்ளே பண்ண போகிறவங்க யார், நம்ம கூட எதிரி யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதை மாதிரி institutional players, professional players, retailers. Retailers தான் நம்ம நம்மளோட ப்ளே பண்ண போகிறவங்க இன்ஸ்டிடியூஷனல் பிளேயர்ஸ், ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸ், அதான் நம்மளை மாதிரி ரீட்டைலர்ஸ்.
இன்ஸ்டிடியூஷனல் ப்ரொஃபஷனல்ஸ் எல்லாம் வந்து அவங்க வந்து இது வந்து கண்டென்ஸ்ட் கம்மியாக இருக்கும். ரீட்டைலர்ஸ் வந்து ஸ்கேட்டர்டாக இருப்பாங்க ஸ்கேட்டர்டாக இருப்பாங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் லிங்க் இருக்காது. இதுதான் நம்மளுடைய டிஸ்அட்வான்டேஜ். இன்ஸ்டிடியூஷனல் பிளேயர்ஸோடைய குவாலிட்டி பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஹைலி ப்ரொஃபஷனல்ஸ். இங்கே ப்ரொஃபஷனல்ஸ் அப்படின்னு சொன்னால் நாலேஜ் ப்ளஸ் எக்ஸ்பீரியன்சஸ், நாலேஜ்னா இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் ப்ராக்டிஸ், எக்ஸ்பீரியன்சஸ்னாக்க நாலேஜ் ப்ளஸ் ஃபீல்டு எக்ஸ்போஷர் இருந்ததுன்னா எக்ஸ்பீரியன்சஸ். இந்த ஃபீல்டு எக்ஸ்போஷர் எகெயின் திருப்பி அவருக்கு அக்குமுலேட்டட் நாலேஜாக கெயின் ஆகும். அந்த எக்ஸ்பீரியன்ஸ் கூட கூட அவருடைய நாலேஜ் அண்ட் ஸ்கில்லும் கூடிக்கிட்டே இருக்கும். ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸும் அதே அளவுக்கு ஈக்குவலாக ப்ரொஃபஷனல் ஸ்கில்ஸ் வச்சுருப்பாங்க. ஆனால் லிமிட்டட் ரிசோர்ஸஸ். இன்ஸ்டிடியூஷனல் பிளேயர்ஸுக்கு ஹை ஃபினான்ஷியல் ரிசோர்ஸஸ் இருக்கும், ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸுக்கு லிமிட்டட் ஃபினான்ஷியல் ரிசோர்ஸஸ். இண்டிவிஜுவலாக அவங்களுக்கு எவ்வளோ இருக்கோ அவ்வளோதான் அவங்களால செய்ய முடியும். வேறஸ் ரீட்டைலர்ஸ்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அவங்க ரெண்டு பேர்த்த கம்பேர் பண்ணும்போது நாலேஜும் இருக்காது, ஃபினான்ஷியல் ரிசோர்ஸஸும் இருக்காது. இப்போ நம்ம வந்து என்ன, நம்ம ஒரு ஆள் லாஸ் பண்ணுறதை வச்சுட்டு அவங்க கோடிக்கணக்காக சம்பாதிப்பாங்களான்னா வாய்ப்பு இருக்குது. நம்ம ஒரு ஆள் உடனே இதை ஸ்டாப் லாஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு டபக்குன்னு நம்ம வெளியில் வரோம், ஒரு பத்து ரூபாயோ நூறுரூவாயோ லாஸ் ஆகுது. இதை மாதிரி கோடிக்கணக்கான பேர் இப்போ ஸ்டாப் லாஸில் வெளியில் வந்தாங்கன்னா நூறு கோடி, இந்த நூறு கோடி ஒரே ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்கு ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸு சம்பாதிப்பாங்க. அதாவது ஒரு இன்ஸ்டிடியூஷனில் institution players and professional players சம்பாதிப்பாங்க. ஆனால் நமக்கு இங்கே வெறும் நூறுரூவா போன மாதிரி தான் இருக்கும். நம்மளுடைய கெப்பாசிட்டிக்கு நூறுரூவா ஓகே, சில பேருக்கு அதுவும் not okay. ஆனால் இது ஸ்கேட்டர்டாக இருக்கும். அப்படிங்கும்போது அது பெரிய அமௌண்ட்டாக வரும். ஸோ இப்போ நம்மளோட கூட வேலை இது வந்து ப்ளே பண்ண போகிறவங்க யாருனாக்க இன்ஸ்டிடியூஷனல் அண்டு ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸ். நம்ம அவங்களுக்கு ஈக்குவலாக அவங்க எப்படி யோசிப்பாங்களோ அதை மாதிரி நம்மளும் யோசிச்சிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கு முன்னாடி நம்ம வந்து எல்லாத்தையுமே என்ட்ரி அண்டு எக்ஸிட்டு ப்ளே பண்ணி கொண்டு வந்து நம்ம சேஃப் ஆயிடணும். இப்போ இந்த மார்க்கெட்டோடைய ஸ்ட்ரக்சர் எப்படி இருக்கும், எங்கே நம்ம ட்ராப் ஆகும், அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். பொதுவாக அந்த சைடுவேஸ் இந்த மாதிரி வருது, இது கீழேயே வருதுன்னு வச்சுக்கோங்களேன், எப்போதுமே வேவ் தானே இது, கீழே வருது அப்படின்னு சொன்னாக்க இந்த இன்ஸ்டிடியூஷன்ஸ் வந்து இந்த இடத்துலயே என்ட்ரு ஆகி வந்துடுவான். முன்னாடியே அவன் என்ட்ரு ஆயிடுவான். கீழே சீப்புன்னு வந்த உடனே என்ட்ரு ஆயிடுவான். அவன்கிட்ட இருக்கக்கூடிய மொத்த பைசாவையும் போட மாட்டான், அதில் ஒரு பாதியை போடுவான், மீதி பாதியை வந்து அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகும்போது பண்ணுவான். ஆனால் கண்டினியூஸாக ஒவ்வொரு இறக்கத்துலேயும் வாங்கிக்கிட்டே இருப்பான். ஒரு இடத்துல நிறைய பேர் வாங்க ஆரம்பித்தோன்னு மேலே ஏறும். ப்ளஸ் இன்ஸ்டிடியூஷன்ஸே இவங்க மேலே ஏற்றுறதுக்கான ஒரு பிரேக் அவுட் கொடுப்பாங்க. அந்த இடத்துல திருப்பி போய் வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கின உடனே ஒரு சரியான சுச்சுவேஷன் அவங்க வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அதுக்கு வந்து ஒரு காரணத்தோட மேலே போவாங்க. மேலே போய் ஒரு இடத்துல திருப்பி ஸ்டாக்னேட் ஆகி அப்படியே சைடு வேஸில் போகும். அங்கேருந்து அடுத்த ஸ்டேஜுக்கு எடுத்துகிட்டு போவாங்க. இது எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு போகிறது இன்ஸ்டிடியூஷன் அண்டு ப்ரொஃபஷனல் பிளேயர்ஸ் தான் உள்ளே வருவாங்க. இது பிரேக் அவுட் ஆயிருச்சுன்னு நம்ம ரியலைஸ் பண்ணி நம்ம என்ட்ரு ஆகும்போதே செகண்ட் ஸ்டேஜ் வந்துடும். அதுக்குள்ளேயே அவன் வந்து டுவெண்ட்டி பர்சன்ட் ப்ராஃபிட் எடுத்து நிற்பான். மேலே வந்த உடனே இன்ஸ்டிடியூஷனல் பிளேயர்ஸோடைய டார்கெட் வந்து அச்சீவ் ஆயிரும். அவன் இங்கே போட்டிருக்கிறத அங்கே அச்சீவ் பண்ணி வச்சுருப்பான். அப்போ நடுவில் அந்த ரீபைன்னு போட்டிருக்கக்கூடிய இடத்துலலாம் வந்து அவங்க உள்ளே போடுறாங்களே அதுக்கான ப்ராஃபிட் அப்படின்னு சொன்னாக்க, அவன் வந்து இந்த ப்ராஃபிட்டு இது வந்து ரெண்டு டைம் கிடச்சிரும். எது இந்த பை கீழே வாங்குறது ரெண்டு டைம் கிடச்சிரும். இங்கே வர்றது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கிடைக்கும். இங்கே வர்றதை பற்றி இங்கே இருக்கக்கூடிய லாஸ் வந்து ஃபைவ் பர்சன்ட்டை பற்றி அவன் கவலையப்பட மாட்டான். ஏன்னா அவனுக்கு தெரியும் இந்த இடத்துல நம்ம ஒரு அஞ்சு பர்சன்ட் லாஸ் பண்ணினா தான் மக்கள் எல்லாரும் வாங்க ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லிட்டு மேலே ஏற்றுற மாதிரி ஏற்றி கீழே இறக்குற மாதிரி இறக்குவாங்க. வாங்க ஆரம்பிப்பாங்க, இவன் விற்றுட்டு வெளியில் போவான். மேலே ஏற்றுற மாதிரி இந்த இடத்துல வந்த உடனே வாங்கி ஏற்றுற மாதிரி அப்படி ஏற்றுவான். இந்த இடத்துல தான் ஹனி ட்ராப்பு. உடனே பிரேக் அவுட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ரீட்டைலர்ஸ் ஃபுல்லாக என்ட்ரு ஆவாங்க. என்ட்ரு ஆகும்போது அவன் விற்றுட்டு அழகாக வெளியில் வந்துடுவான். இங்கே வந்த உடனே ஒரு ஃபால்ஸ் ஹோப் கொடுப்பாங்க. என்ன என்ன ஏற போகுதுன்னு சொல்லிட்டு வாங்க வைக்கிறதுக்கோ இல்லை ஃபர்தராக இறங்க போகுதுன்னு சொல்லிட்டு சேல் பண்ண வைக்கிறதுக்கோ இந்த இடத்துல அவங்க வந்து பண்ணுவாங்க. இது வந்து இன்ஸ்டிடியூஷன் பிளேயர்ஸாக இருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணுன்னாக்க, நம்மக்கிட்ட வந்து ஒரு நல்ல மாரத்தான் இது வந்து ரன்னிங் ரேஸ் மாதிரி நமக்கு வந்து இந்த நூறு மீட்டர்லாம் ஓடுற மாதிரிலாம் ஓடக்கூடிய ஸ்கில் இருந்துச்சுன்னா கரெக்டாக இங்கே என்ட்ரு ஆவான், இந்த இடத்துல எக்ஸிட் ஆகிட்டு உட்காந்துக்கிட்டே இருப்பான். அடுத்து அவன் இங்கே என்ட்ரு ஆவான், இங்கே எக்ஸிட் ஆகிட்டு உட்காந்துட்டு இருப்பான். இந்த இடத்த சரியாக நம்மளால் கணிக்க முடியல, இல்லாட்டி இதுக்குள்ளே குயிக்காக நம்மளால் மார்க்கெட்டுக்கு ரெஸ்பாண்ட் பண்ண முடியலன்னா இங்கே வாங்கி வச்சுட்டு பேசாமல் உட்காந்தோம்னா இந்த இடம் வந்த உடனே இந்த ரீ ரீஜ ரேஞ்சில் எங்கேயாவது கொடுத்துட்டு ப்ராஃபிட்டை புக் பண்ணிட்டு வந்துடணும். நம்மளை ஏமாத்துறதுக்காக ஃபர்தராக ஒரு ஸ்டெப் மேலே ஏறுனாலும் நம்ம அந்த ஹனி ட்ராப்லெல்லாம் மாட்டிக்கக்கூடாது, பேசாமல் உட்காந்துட்டு இருக்கணும். ஸோ இப்போ இப்படி நம்ம வந்து குவாலிட்டிஸை புரிஞ்சுக்கிட்டு குவாலிட்டிஸை டெவலப் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க மேக்ஸிமம் நமக்கு ஃபெயிலியர்ஸ் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்காது இருக்காது. அதனால தான் நான் நம்மெல்லாம் பண்ணக்கூடியது ANALYSIS பண்ணக்கூடியது எல்லாமே வந்து மேலே இந்த இடத்துலலாம் வாங்குங்க அப்படின்லாம் நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. இங்கே வாங்க முடிஞ்சால் வாங்கணும், இல்லையா வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துட்டு இருக்கலாம். இப்போ நமக்கு வந்து அடிக்கேட் ஸ்கில்ஸ் வந்து என்னென்னலாம் நம்ம இந்த இடத்துல நம்ம எடுத்துக்கணும், எது எதெல்லாம் மென்டல் குவாலிட்டிஸ் வந்து டெவலப் பண்ணிக்கணும், as well as நம்ம வந்து பிஹேவியரல் குவாலிட்டி, இது ரெண்டுமே இங்கே தான் இருக்கும். மென்டல் அண்ட் பிஹேவியர். பிஹேவியர்னாக்க ரெஸ்பான்ஸ் டு the situation, சுச்சுவேஷனில் நம்ம எப்படி ரெஸ்பாண்ட் பண்ணணும், அதுக்கு உண்டான மென்டல் குவாலிட்டிஸ் என்னவாக இருக்க முடியும், இதெல்லாம் தான் நம்ம வந்து முதல்ல வந்து ஒரு குவாலிட்டியாக நம்ம டெவலப் பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா தான் ஸ்கில்ஸை கொண்டு வரணும். ஃபஸ்ட்டு வந்து லேர்ன் ஃப்ரம் எரர்ஸ். ஏன்னா தப்பே நடக்காமல் எந்த ஒரு பயிற்சியும் இருக்காது. பயிற்சி டயத்தில் கண்டிப்பாக எரர் வரும். அப்படி எரர் வரும்போது நம்ம லேர்ன் பண்ணிக்கணும். முதல்ல பணத்தை போட்டுட்டு நீங்கள் லூஸ் பண்ணணும்னு நான் சொல்லலை. சின்னதாக ஒரு நூறுரூவாயை உள்ளே போட்டுட்டு வாங்கி விற்று வாங்கி விற்று நம்ம பண்ணிக்கிட்டு இருந்தோம்னாக்க அது லாஸ் ஆகட்டும். அப்புறம் ரெண்டாவது ஃபீடு, அப்போ இருக்கணும். மொத்த பணத்தையும் உள்ளே போட்டு நம்ம வெளியில் வந்துடக்கூடாது. அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு நம்ம எரரை மினிமைஸ் பண்ணிக்கிட்டே வந்துட்டோம்னா அதுக்கப்புறம் நமக்கே வந்து எக்ஸ்பீரியன்சஸ் கிடச்சிரும். எக்ஸ்பீரியன்சஸ் கிடைக்கும்போது எல்லாமே செய்யலாம். Do not tempt on any directions. Market திடீர்னு இப்படி மூவ் ஆகுதேன்னு சொல்லிட்டு டெம்ப்டே ஆக வேண்டியதில்லை. நம்மளுடைய கரெக்டாக அந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். இந்த இடத்தோட மார்க்கெட்டு டைரக்ஷன்ஸ் வந்து மாறுறதுக்கான சான்சஸ் இருக்குன்னா வெயிட் பண்ணணும். ஃபால்ஸ் பிரேக் அவுட்டு கூட நம்ம போகக்கூடாது. அதுக்கு மேலே ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னா ஒரு ரெண்டு மூணு கேண்டில் வெயிட் பண்ணியே நம்ம வாங்கிக்கலாம். மிஞ்சி மிஞ்சி போனால் லாபம் தான் கம்மியாக போகுதே தவிர்த்து நஷ்டமாக போகிறது இல்லை. அதற்கப்புறம் முக்கியமான மென்டல் குவாலிட்டி வந்து நம்மளுடைய டார்கெட் ப்ரைஸ் ரீச் ஆயிருச்சா நம்ம வெளியில் வந்துடணும். அதுக்கப்புறம் அது ஏறுறதை பற்றி பாதரே பண்ணக்கூடாது, வருத்தமே படக்கூடாது. திருப்பி நான் ரீஎன்ட்ரி ஆகிறேன் அப்படிலாம், ஏன்னா ரீஎன்ட்ரி ஆகலாம். ரீஎன்ட்ரி ஆகிட்டு ப்ராஃபிட் எடுத்துட்டோம்னா சரி, இல்லைன்னா அந்த இடத்தோட லாஸில் வெளியில் வர மாதிரிலாம் வந்துடக்கூடாது. அது ஏற்கனவே சம்பாதிச்ச ப்ராஃபிட்டை ஃபுல்லாக அது காலி பண்ணி விட்டுரும். அதனால் நம்மளுடைய டார்கெட் ரீச்சஸ் ஆயிடுச்சா அது நெட்டையோ குட்டையோ அதை பற்றி கவலையே படக்கூடாது. நம்ம வாட்டு வெளியில் வந்துடணும். அதை வந்து ஒரு மென்டல் குவாலிட்டி அண்டு பிஹேவியரல் குவாலிட்டியாக டெவலப் பண்ணிக்கணும். நம்ம எப்போதுமே ஒரு கம்ஃபர்டபுள் சுச்சுவேஷன் வேணும் அப்படின்னு சொன்னால் FUNDAMENTAL ஸ்ட்ராங் கம்பெனிஸை மாத்திரம்தான் பார்க்கணும். பென்னி கம்பெனிஸ்லாம் பார்க்கக்கூடாது. ஏன்னா அதெல்லாம் எப்போ ஏறும் எப்போ இறங்கும்னே தெரியாது. அதுக்கெல்லாம் ட்ரேடிங் வால்யூம் பண்ணக்கூடியவங்க இன்ட்ரெஸ்டே கம்மியாக இருக்கும். சில பேர் மாத்திரம்தான், இந்த ரீட்டைலர்ஸ் மாத்திரம்தான் வருவாங்க, இன்ஸ்டிடியூஷன்ஸ்லாம் அதுக்குள்ளெல்லாம் வரமாட்டாங்க. அதனால் ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் கம்பெனிஸாக இருக்கணும். அது வந்து பிஸ்னஸில் என்விரான்மெண்ட்டில் ப்ராப்பரான ஒரு நீடை ஃபில்ஃபில் பண்ணணும், அப்படி இருக்கணும். அந்த மாதிரி கம்பெனி எப்போ நமக்கு சீப்பாக கிடைக்குதோ அப்போ நம்ம வாங்கணும். ஹை லெவலில் போயிட்டு நான் சின்ன ட்ரேட் எடுக்கிறேன்னா உடனே எக்ஸிக்யூ அது டைரக்ஷன்ஸ் மாறிச்சுன்னா வெளியில் வந்துட்டோம்னா எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆனால் நம்ம எக்ஸிட் ஆகாமல் வேடிக்கை பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க இருக்கிறது காலியாகும். இந்த தப்பு, இந்த எரர்லாம் நான் ஆரம்பத்துலலாம் பண்ணியிருக்கிறேன். என்ன நம்ம வந்து இந்த ஆப்ஷன் செல்லிங் இதுக்குள்ளெல்லாம் இன்ட்ராடே இதுக்குள்ளே மார்ஜின்குள்ளெல்லாம் போக மாட்டோம். கையில் இருக்கக்கூடிய ஆயிரம் ரூபாய்க்கு அஞ்சு ஷேர் வாங்க முடியுமா? அஞ்சு ஷேரை வாங்கி போட்டுட்டு பத்து ரூபா இறங்கினாலும் போனால் போயிட்டு போகுதுன்ட்டு வெளியில் வந்துடுவோம். இந்த தப்பெல்லாம் ஆரம்பத்திலே பண்ணியிருக்கிறோம். Avoid winning horse moment. அந்த திடீர்னு பூஸ்ட் ஆகி மேலே ஏறுது பார்த்தீங்களா? நம்ம புரிஞ்சுக்கணும் ஏன் ஏறுது. முன்னாடியே நம்ம வந்து எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணி வச்சுட்டோம்னா அந்த இடத்துல என்ட்ரி ஆனால் போதும். அது திடீர்னு ஏறுது, திடீர்னு இறங்குதுன்னு சொல்லிட்டு நம்ம டென்ஷனே பண்ணிக்க வேண்டியதில்லை. நிறைய பேர் வந்து அந்த இன்னைக்கு எந்த ஷேர் ஏறுது, காலையில் ரெண்டு இது வந்து ஹையும் ஓப்பனும் ஈக்குவலாக இருந்துச்சு உடனே செல் அடி, லோவும் ஓப்பனும் ஈக்குவலாக இருந்துச்சு உடனே பை போடு, இப்படிலாம் பண்ணும்போது ஒவ்வொரு செகண்டும் அவங்களுக்கு டென்ஷன் ஆகிட்டே தான் இருக்கும். அந்த டென்ஷன்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொன்னாக்க வின்னிங் ஹார்ஸ் மூமெண்ட்டெல்லாம் தவிர்க்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் இதுதான் சரின்னு நான் சொல்ல வரல, இது நல்லது. யார் டென்ஷன் வேண்டான்னு நினைக்கிறாங்களோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். சில பேருக்கு டென்ஷனே வந்து ஒரு என்ஜாயபிளாக இருக்கும், அவங்க எல்லாரும் போய்க்கிட்டோம். அதுக்கப்புறம் avoid movement which cannot fundamentally and logically project. எந்த டார்கெட் ப்ரைஸாக இருந்தாலும் சரி, அதோட ப்ரைஸாக இருந்தாலும் சரி, ஒரு ஷேரோட price next price next level of ப்ரைஸை வந்து ஃபண்டமெண்டலாவோ லாஜிக்கலாவோ ப்ரொஜெக்ட் பண்ணுறதுக்கு சப்போர்ட்டே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அந்த STOCKS எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிடணும். அதுதான் பெஸ்ட்டு. அதுக்கப்புறம் அது மேலே ஏறுது அப்படின்னு சொன்னால் நம் ஒன்று நமக்கு தெரியல, அப்படி இல்லை அப்படின்னு சொன்னால் அது வந்து லாஜிக்கே இல்லாமல் ஏறிட்டு போகுது, நம்ம அதை மிஸ் பண்ணுறது, அதில் போய் மாட்டிக்கக்கூடாது. ஒரு ஸ்டேஜில் மேலே போய் மாட்டிக்கிட்டோம்னா கீழே இறங்கவே இறங்காமல் போயிடும். இப்போ கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் இருக்குது. கிங்ஃபிஷர் ஏர்லைன்ஸ் இருந்தது, அவங்க திடீர்னு லாஸ் ஆகி கீழே மூணு ரூபாய்க்கு வந்துச்சு. அப்போது பார்த்தீங்கன்னா நிறைய புரோக்கர்ஸ் வந்து அதை சஜஷன் கொடுத்தாங்க. அது நமக்கு தெரியும், புரோக்கர்ஸ் சஜஷன் கொடுத்தாங்க. ஆனால் அது ஃபண்டமெண்டலாகவும் சரி லாஜிக்கலாகவும் சரி அதோட டார்கெட் ப்ரைஸை ப்ரொஜெக்டே பண்ண முடியல. அவங்க அந்த சமயத்தில் என்னென்னலாம் ரூமர் கிளப்பி விட்டாங்க தெரியுமா? ஃபாரின் கம்பெனி ஏதாவது ஒன்று அக்வயர் பண்ணுவான் அப்படின்னு. என்கிட்ட ஒருத்தர் பேசும்போது நான் சொன்னேன், ஃபாரின் கம்பெனி அக்வயர் பண்ணுவாங்கங்கிறது ஓகே, ஆனால் ஃபாரின் கம்பெனி எந்த கம்பெனி அக்வயர் பண்ணுவான்? இவங்க சேலரியே கொடுக்கலன்னா அந்த கம்பெனியை திரும்பி கூட பார்க்க மாட்டான். அப்போ அது என்டர் ஆகக்கூடாது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அப்போ என்ன அந்த இடத்துல ஃபண்டமெண்டலாகவும் கிடையாது, லாஜிக்கலாகவும் சரி நம்மளால் அதோட டார்கெட் ப்ரைஸை ப்ரொஜெக்ட் பண்ண முடியல.
Avoid third party intervention. Particularly பர்டிகுலராக பார்த்தோம்னாக்க இந்த கால் டிப்ஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டுலாம் செய்ய முடியாது. அவங்க என்ன கண்ணோட்டத்தில் பார்த்தாங்க, என்ன பண்ணினாங்க, எப்படி அனலைஸ் பண்ணாங்க, எப்படி அந்த ப்ரைஸை ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க, எதுவுமே தெரியாது. மொபைலில் மெசேஜ் வந்து பை செல் அப்படின்னு வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க நம்ம வாட்டு என்ட்ராகணும், பை அண்ட் செல் அப்படின்னு என்ட்ராக முடியாது. இதுக்கு ஏதாவது ஒரு லாஜிக் இருக்கணும். இன்றைக்கி வந்து டாடா மோட்டார்ஸ் வந்து ஆயிரம் ரூபா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொன்னால், புக் வேல்யூ இவ்வளோ இருக்குது, அதனால் இவ்வளோ ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இன்றைக்கி இல்லாட்டி நாளைக்கு ஏறும், இறங்கினாலும் நாளைக்கு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி செக்யூர் ட்ரேட் நம்ம பண்ணணும். என்னுடைய சஜஷன் எப்போதுமே நான் சொல்லக்கூடியது, என்னோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சொல்லக்கூடியது, எஃப் அண்ட் ஓ பக்கம் தலை வச்சு கூட படுக்காதீங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நம்ம ஸ்கில்டு ப்ரொஃபஷனல்ஸ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாங்கன்னா நம்ம யாரோட போட்டி போடுறோன்னு பாருங்கள். இன்ஸ்டிடியூஷனல் பிளேயர்ஸையும் ப்ரொஃபஷனல்ஸோடையும் தான் நம்ம போட்டி போடுறோம். அது வந்து மாரத்தான் ரேஸ் மாதிரி குயிக்காக வந்துடும். இன்னொரு சஜஷன் இதில் நான் ஆட் பண்ண மறந்துட்டேன். ட்ரேடிங் எப்போதுமே நம்ம கையில் இருக்கக்கூடிய பைசாக்கு பாதி அமௌண்ட்டுக்கு பிளான் பண்ணால் போதுமானது. கடன் வாங்கி ட்ரேடிங்கே பண்ணாதோம், பண்ணக்கூடாது அப்படிம்பே. ஏன்னா அந்த வீக்லி பொசிஷன் எடுத்துகிட்டு மார்ஜினில் வீக்லி பொசிஷன்ஸ்லாம் எடுக்கிறாங்க. அது எப்படி எடுக்கிறாங்கன்னு எனக்கு தெரியல. அதை எடுப்பாங்க. அந்த வாரத்துக்குள்ளே இறங்கி போச்சு அப்படின்னு சொன்னால் அந்த லாஸோட சேர்த்து நம்ம கட்டுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான குவாலி இதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு நம்மளால் எதை ஸ்ட்ராங்காக நான் வந்து டாக்குமெண்ட் இது வந்து எவிடெண்ட்டாக எதெல்லாம் இப்போ ப்ரொஜெக்ட் பண்ண முடியுமோ அதை மாத்திரம் என்ட்ரானாலே போதுமானது. அதனால தான் நான் வந்து இந்த டெய்லி இது நாளைக்கு இவ்வளோ ப்ரெசண்ட்டு, நாளைக்கு இன்னைக்கு இவ்வளோ ப்ர இந்த ஷே ஸ்டாக் அப்படின்லாம் இல்லை. நான் நடுவில் கூட அட்டன் பண்ணி பார்த்தேன். அப்புறம் எனக்கே ஜஸ்டிஃபையபிளாக இல்லை, இது வந்து எது எதெல்லாம் போ போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அந்த இதுக்குள்ளேயே நம்ம வரக்கூடாதுங்கிறத சுச்சுவேஷன் சில நேரங்களில் தவிர்க்க முடியாமல் ஏதாவது ஒன்று நம்ம இப்போ தவறு பண்ணி வச்சுருவேன். ஆனால் ஃப்யூச்சரில் சுத்தமாகவே இருக்கக்கூடாதுங்கிறத லெவலில் நான் முடிவாக இருக்கிறேன். இப்போ இதில் ஏன் நான் அந்த எஃப் அண்ட் ஓ இதுக்குள்ளெல்லாம் போகக்கூடாது, தேர்ட் பார்ட்டி இன்டர்வென்ஷன்ஸ்லாம் பர்டிகுலராக நம்மளால் இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்கு நான் சொல்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அவங்க என்ன லாஜிக்கில் பண்ணினாங்க, என்ன ஃபண்டமெண்டலாக என்ன பண்ணினாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் வரக்கூடியதை வச்சுட்டு நம்ம வாட்டு எல்லாத்தையும் எடுத்து போட்டு செய்ய முடியுமான்னாக்க முடியாது. கொரோனா காலகட்டங்களுக்கு முன்னாடி என்னைய ஓரளவுக்கு தெரிஞ்சவங்க வந்து கேட்டாங்க, சங்கர் சார் நீங்கள் வந்து ட்ரேட் பண்ணி கொடுக்க முடியுமான்னு. நான் சொன்னேன், அது சட்டப்பூர்வமாக அது மாதிரிலாம் பாசிபிலிட்டி கிடையாது, அது மாதிரிலாம் செய்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது.
நான் உங்களுக்கு என்ன வேணுமோ என்கிட்ட இருக்கக்கூடிய அறிவை நான் ஷேர் பண்ணுறேன், அதுலேருந்து நீங்கள் கற்றுக்கங்க அப்படின்னு நான் சொன்னேன். எனிவே அப்போ வந்து பிப்ரவரி மாதம் வந்துருச்சு. நீங்கள் ஒரு ரெண்டு மாதம் வெயிட் பண்ணுங்க, எல்லா ஸ்டாக்கும் கீழே இறங்கும். அதுக்கப்புறமா ஒரு அனலைஸ் பண்ணிவிட்டு மார்ச் மாதத்துக்கு எது எதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்கோ அதை நான் சொல்கிறேன், அதெல்லாம் வாங்கி போட்டுக்கோங்க. இந்த டார்கெட் வரும்போது நீங்கள் கொடுத்துக்கங்க, ஓரளவுக்கு ப்ராஃபிட் புக் பண்ணோன்னு கொடுத்துக்கங்க. ஆனால் என்னை விட்ட வந்துட்டிங்கன்னா மந்த்லி அப்படிங்கிற ஒரு கான்செப்டுக்குள்ளே நான் வரமாட்டேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். சரி சார், நான் வந்து பேசிட்டு சொல்கிறேன் அப்படின்னாங்க. நான் வந்து நான் நான் செஞ்சு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இல்லைன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு மாதம் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. சங்கர் சார், பதினஞ்சு லட்சம் போட்டோம், ஆனால் இப்போ எவ்வளோ இருக்குன்னே எனக்கு தெரியல, அதை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு தெரியல, ஆனால் காட்டுறது என்னமோ ரொம்ப கம்மியாக காட்டுது அப்படின்னாங்க. சரி, உங்களோட யூசர் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்துங்க, நான் செக் பண்ணிவிட்டு சொல்கிறேன்னு சொல்லிட்டு பண்ணினேன். செக் பண்ணேன். அவங்கள பார்க்க தெரியல, இதை போய் பாருங்கன்னு என்னால் டைரக்ஷன்ஸ் கொடுக்க முடியல. அதனால் நான் செக் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு இருந்தேன். அப்போ பண்ணினாக்க எஃப்என்டோவில் போட்டிருக்கிறாங்க. இந்த பதினஞ்சு லட்ச ரூபாயை வந்து மூணே வாரத்தில் பதினா பதிமூணு லட்ச ரூபா காலி பண்ணிவிட்டு கடைசியில் ரெண்டு லட்ச ரூபா தான் இருந்தது. பதிமூணு லட்ச ரூபா காலி மூணே வாரத்தில். மூணு வாரத்தில் அதை காலி பண்ணியிருக்கிறாங்க. எஃப்என்டோவில் வந்து போட்டு எடுத்து எல்லாம் பண்ணாங்க. நான் தான் சொன்னேன் இல்லைம்மா, இதெல்லாம் பண்ணாதீங்கன்னு சொன்னாலும் ஏம்மா இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் என்ன செய்ய முடியும், சரி பரவாயில்ல இருக்கிறதையாவது காப்பாற்றுங்க, அப்புறம் போட்டு எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். அப்புறம் அவங்க எனக்கு ஃபோன் பண்ணலை, அது வேறு விஷயம். அந்த மாதிரி வந்து இது வந்து நான் அதனால தான் நான் அந்த எஃப்என்டோக்குள்ளே போகிறதோ இல்லாட்டி இந்த கால் டிப்ஸ் எடுக்கிறதோ தேர்ட் பார்ட்டியோட இன்டர்வென்ஷனே நம்மளோட இதில் இருக்கணும். லாஸ் பண்ணாலும் ப்ராஃபிட் எடுத்தாலும் அது நம்மளுடைய முயற்சியாக இருக்கணுமே தவிர்த்து வேறு யாரோடதும் இருக்கக்கூடாது அப்படிங்கிறதுல என்னோட இதாக இருக்கும். ஸோ இப்போ மார்க்கெட்டை வந்து இது வந்து குவாலிட்டி என்ன குவாலிட்டி இருக்கணும் அப்படிங்கிறத நான் எல்லாம் டைம் ஓரியன்டாக பேசுகிறதுனால நிறைய ஷே வந்து க எக்ஸ்பீரியன்சஸ் சொல்ல முடியாட்டியும் கண்டென்ட் சொல்லிவிட்டு அதனால் குவாலிட்டிஸை டெவலப் பண்ணிக்குவோம். நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபண்டமெண்டலாக ஒவ்வொரு கம்பெனியும் செலக்ட் பண்ணுவோம். ஏன் டெய்லி ஒரு கம்பெனியை நம்ம அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோம்னா, ஆயிரம் கம்பெனி பார்த்தோம்னா பத்து கம்பெனி தான் நமக்கு தேரும். சில பேர் பத்து கம்பெனியை பார்த்தாலும் பத்து கம்பெனியாக இருக்கணும், அதெல்லாம் அவங்க சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் என்னுடைய கான்செப்ட் இப்படி தான், நிறைய பார்த்துக்கிட்டே இருக்கணும். எவன்லாம் ரிஜெக்ஷன்ஸ் அக்செப்டன்சஸ்ன்னு போட்டு போட்டு லிஸ்ட் பண்ணிக்கிட்டே வரணும். அதுக்கப்புறமா நம்ம என்ட்ரு ஆகணும், பொறுமையாக இருக்கணும். அது நம்மளால் முடிக்க முடியலையா வெயிட் பண்ணுவோம், ஒன்றும் அவசரம் இல்லை அப்படிங்கிற ஆஸ்பெக்டில் தான் நம்ம போவோம். அப்படி வந்து மென்டல் குவாலிட்டியை டெவலப் பண்ணிக்கிறது. நாம் வந்து மாரத்தான் பிளேயர், நம்ம வந்து பொறுமையாக ஆமை வேகத்தில் இல்லாட்டி சில இன்னும் நத்த வேகத்தில் தான் வரும்.
வந்து நம்ம வந்து அந்த இன்ட்ராடே மாதிரி நூறு மீட்டர் மாதிரி வேக வேகமாகலாம் ஓடக்கூடிய பிளேயர் கிடையாது. அதனால் என்னுடைய பெரும்பாலான ANALYSIS ஃபண்டமெண்டலாக ஸ்ட்ராங்காக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு, ஓவராலாக பிஸ்னஸ் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு, இந்த கம்பெனியால் இந்த பிஸ்னஸ் கேப்பபிலிட்டி என்ன செய்ய முடியும், அப்போ நம்ம இந்த ஷேரில் என்டர் ஆகலாம் வேண்டாம் அப்படிங்கிற முடிவு எடுக்கிறது தான் நம்மளுடைய குவாலிட்டி. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ஒரு ஸ்கில் இருக்கும், ஒரு ஒருத்தருக்கும் ஒரு ஒரு ப்ளே கிரவுண்டு ஆப்டிமமாக இருக்கும். நீங்கள் நம்ம ப ஒவ்வொருத்தரும் நம்மளே தான் நம்ம செலக்ட் பண்ணிக்கணும். நான் இந்த இடத்துல தான் என்னோட இது ஆப்டிமம் அப்படிங்கிறது. நீங்கள் எவ்வளோ தான் டே பிளேயராக இருந்தால் கூட, செகண்ட் செகண்ட் வைஸ் ப்ளே பண்ணக்கூடியவங்களாக இருந்தாலும், ப்ளே பண்ணுறது ஃபண்டமெண்டலி ஸ்ட்ராங் கம்பெனியை ப்ளே பண்ணிக்குவோம். மிஸ் ஆச்சுன்னா கூட ஒரு வருஷத்துலேயோ ரெண்டு வருஷத்துலேயோ அது பிக்கப் ஆகி வந்துடும். அநேகமாக இந்த தகவல் வந்து நமக்கு வந்து ஒரு என்லைட்மெண்ட்டாகவும் ரெஃப்ரெஷ்மெண்ட்டாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். பயனுள்ளதாகவும் இருக்கும்னு நான் நம்புகிறேன். உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. நன்றி. வாழ்க வளமுடன்.